நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். Subscribe Tilak.
இருந்தும் அவள் தொடாமல் இருக்க தன் இரு பாதங்களையும் மேலே உயர்த்தி கொண்டார். அன்பை சோதிப்பதே ஆண்டவனின் விளையாட்டல்லவா?
சரணமே தொடாமலே உன்னை விட மாட்டேன். பூசனை செய்தேன் புனிதம் பெறவே, பன்னிடும் காலமாய் இனி முடியாதே. பார்த்திருந்தேன் என்னை மறந்து விடாதே, என்னையே மாற்றி போக எண்ணக்கூடாது, எண்ணக்கூடாது, இனி எண்ணக்கூடாது. சரணமே தொடாமலே உன்னை விட மாட்டேன். எத்தனை ரூபம் எடுத்து ஏமாற்றுகின்றாய், இனிதாய் நாடகமாட உனக்கீடு இல்லை. சரயு நதியின் பக்கம் பக்தர்கள் கொண்டாட, கோதாவரி நதி பக்கம் எல்லோரும் கூட, ஏனோ யமுனை மட்டும் இப்படியானே.
நியாயமோ இது மோகனா, இனி உன்னை விட மாட்டேன். பிரபு நீ ஆண்டவன் பேதை உந்தாசி, பைத்தியமானேன் நினைவற்று போனேன். சுவாமியின் சரணமே சேவை செய்வேனே, சரணம் தொடாமல் உன்னை செல்ல விட மாட்டேன். நான் விட மாட்டேன் உன்னை, நான் விட மாட்டேன். சரணமே தொடாமலே உன்னை விட மாட்டேன்.
ஓஹோ, சோதிப்பதே இறைவன் அவன் விளையாட்டு. சரணங்களை பதித்தான் அவள் குரல் கேட்டு. பகவானை தொட்டாளே யமுனை, பக்தியில் பரவச நிலை அடைந்தாளே. நெடுநாள் யமுனை காத்திருந்தாள், அவனை நினைத்திருந்தாள். காத்திருந்தாள் நல்ல காலம் வரும் என்று யமுனை காத்திருந்தாள், யமுனை காத்திருந்தாள். ஓ, யமுனையின் பிரேமையும் இறைவனின் பார்வையும் இணைந்தது மகிழ்ந்தனனே. கோகுலம் போகும் பாதையில் இறைவன் நன்மொழி கூறினனே. கோகுலம் போகும் பாதையில் இறைவன் நன்மொழி கூறினனே.
யமுனை காதலியே என்னுரையை கேள், மீண்டும் மீண்டும் நானே காண வருவேனே. வேங்குழல் ஊதுவேன், ஆனிரைகள் மேய்ப்பேன், பிரேமலீலை ராசலீலை கிருஷ்ணலீலை செய்வேனே.
சொன்ன சொல்லை தவறாமல் மாறாமல் இருப்பாய், மாறாது இருந்தால் தான் மங்கை நான் இருப்பேன். பிரபுவே நீ இல்லையேல் நான் இங்கு இல்லை, மறந்து விடாதே, மறந்து விடாதே சுவாமி, மறந்து விடாதே, மறந்து விடாதே சுவாமி, மறந்து விடாதே.
உலகம் தூங்கும் வேளையில் ஊரும் உறங்கும் நேரத்தில் நந்தகோபனின் மாளிகையில் தெய்வம் குழந்தை வடிவில்.
எனது மாயையினால் உனக்கு இப்போது நடந்தது எதுவும் நினைவிருக்காது.
விடு குழந்தையை. ஏன், என்ன விஷயம்?
செல்லுங்கள், பெண் குழந்தை என்று மன்னவருக்கு செய்தி சொல்லுங்கள்.
என்ன பெண்ணா?
ஆம், செல்லுங்கள்.
நிறுத்து! என்னிடத்திலா சொல்கிறாய்?
ஆம் மன்னவா, நான் என்ன செய்வது?
பொய், பொய்! அவர்கள் என்னை ஏமாற்ற இப்படி நாடகமாடுகிறார்கள். இதை நம்புவதற்கு நான் ஒன்றும் ஏமாளியும் இல்லை, அவர்களை சும்மா விடப் போவதும் இல்லை. இது பெண் குழந்தையா?
பெண் குழந்தைதான் அண்ணா.
பொய்! நம்ப சொல்கிறாயா, நம்ப வைக்கிறாயா? நீயும் பொய் சொல்கிறாய். அசரீரி சொல்வது பொய்யாவதில்லை. உனக்கும் தெரியும் என்றது சொன்னது. பிறகு பிறகு எப்படி பெண் குழந்தை பிறந்தது? எப்படி பிறந்தது? தேவகி ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது. எங்கே அதை மறைத்து வைத்தாய்? யாரிடம் அதை கொடுத்து விட்டாய்? சொல்! உன் உதவியும் இதில் உண்டல்லவா? சொல்!
இல்லை மன்னா, மன்னித்து விடுங்கள்.
போதும், நிறுத்து! காவலா, யார் இங்கே வந்தது?
மன்னவா, யாரும் இல்லை மன்னவா.
உண்மையை சொல்,
மன்னா,
சொல்! எனது எந்த பகைவனுடன் சேர்ந்து கொண்டாய்? யாரை திருப்திப்படுத்துகிறாய்?
மன்னா, உண்மையான ராஜபக்தன், துரோகம் செய்ய எனக்கு தெரியாது. மன்னா, தங்கள் காலணிகளே நான் வணங்கும் கடவுள், கடவுளே.
வசுதேவா, பொய் சொல்ல தெரியாது உனக்கு. எங்கே உன் பிள்ளை? எங்கே?
இது என்ன கேள்வி? என் எல்லா குழந்தைகளையும் இழந்தேன். மறைத்து வைத்தேனா?
பழைய கணக்கை பற்றி பேசக்கூடாது. இன்று பிறந்ததே ஒரு பிள்ளை, அது எங்கே?
நான் கண் விழித்த போதுதான் இந்த குழந்தையை கண்டேன்.
குழந்தை பிறந்த விவரமே உனக்கு தெரியாதா?
தெரியாது, நான் தூங்கிவிட்டேன்.
நீயுமா பொய் சொல்வது?
தங்களுக்கு தெரியாதா? நான் உண்மைதான் பேசுவேன். என் நினைவு தெரிந்து இன்று வரை நான் பொய் சொன்னதே இல்லை.
கம்சனிடம் விஷ்ணு சதி செய்கிறானா? இதற்கு முடிவு கட்ட நேரம் வந்து விட்டது. இனி ஏதாவது குறுக்கு வழியால் கம்சனை மடக்க நினைத்தான், ஆனால் அது நடக்காது. அவன் எந்த ரூபத்தில் வந்தால் என்ன, பழி வாங்காமல் கம்சன் விடமாட்டான். கொடு, கொடு, என்னிடம் அந்த குழந்தையை கொடுத்து விடு.
இல்லை, முடியாது. இந்த பெண் குழந்தையை விட்டு விடு. இதை மட்டும் கொல்லாதே. பிறந்த பிள்ளைகள் ஆரையும் கொன்று விட்டாய். பெண், இதையாவது என்னிடம் நீ கொடுத்து விடு.
அது முடியாது.
பெண் குழந்தையை கொல்லலாமா? பெண் என்றால் பேயும் கூட இறங்குமே. இதை என்னிடம் கொடு.
ஆண் என்ன பெண் என்ன கொல்ல வந்த குழந்தை, இதை உயிரோடு விட மாட்டேன். கொடு, கொடுத்து விடு, கொடுத்து விடு தேவகி.
அண்ணா, அண்ணா, உன் காலை பிடித்து கெஞ்சுகிறேன் அண்ணா. அண்ணா, என் மீது கருணை காட்டு. அந்த குழந்தையை என்னிடம் கொடுத்து விடு.
இந்த குழந்தையை நான் கொடுக்கவே மாட்டேன். இதுதான் என் விரோதி. இது உன் 8வது குழந்தை. என் மரணத்திற்காகவே வந்த ஜனனம்.
வேண்டாம் அண்ணா, வேண்டாம். என் பிள்ளைகளை எல்லாம் பலி கொடுத்தேன். இதை மட்டும் கொடுக்க மாட்டேன். விட்டுவிடு. உன் தங்கைக்கு நீ இரக்கம் காட்டு.
இல்லை, இது விஷமக்கார விஷ்ணு. அதுதான் இப்படி ஆட்டம் காட்டுகிறான்.
இது விஷ்ணு என்று சொல்லலாமா? இது பெண் அல்லவா?
ஓ, உனக்கு கதை தெரியாது. மோகினியாய் வரவில்லையா? ஒரு பெண் வேடம் போட்டுத்தானே அன்று அவன் வந்தான். பாசம் இந்த கம்சனுக்கு உன் மீது சிறிதளவும் இல்லை. நான் நாசமடையக்கூடாது, அதற்காக எதையும் செய்வேன்.
அண்ணா, அண்ணா, அண்ணா!
தேவகி, தேவகி, அழாதே தேவகி, அழாதே. எழுந்திரு, எழுந்திரு தேவகி, தேவகி.